குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குமான ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பொதுவான பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய பலன்களை நம்ம தனிப்பதிவாக ஆய்வு பதிவாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் காலபுருஷ தத்துவத்தில் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது. இது சனியினுடைய வீடான மகர ராசியில வருது. அதுக்கு முன்னாடி நீங்க திருவோண நட்சத்திரத்தை பத்தி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி சந்திரன். இந்த நட்சத்திரத்திற்கு அதிதேவதையா வரக்கூடியது கருட வாகனத்தில் எழுந்தருளக்கூடிய பெருமாள். சிலர் வாமன அவதாரம்னு கூட சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்தினுடைய சிம்பல், அதாவது சின்னம் பார்த்தீங்கன்னாக்க மூணு புள்ளிகள். இந்த அக்கு இருக்குல்ல, ஆயுத எழுத்து, அது மாதிரி இருக்கக்கூடிய மூணு புள்ளிகள், சரிங்களா? கேடயம் கூட சில பேர் சொல்லுவாங்க. கேடயம், அந்த கேடயத்திலும் பாத்தீங்கன்னா மூணு இது மாதிரி இருக்கும் பாருங்க, அது கூட சொல்லுவாங்க சிலர் சிம்பல்னு. சரி, ஓகே. இப்போ இந்த பதிவு திருவோணத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்களுக்கும், திருவோண நட்சத்திரத்தில் உங்களுடைய ஜென்ம லக்னம் அமைந்தவர்களுக்கும், அதாவது நீங்க மகர லக்னமா வந்து அந்த லக்னத்தினுடைய ஆரம்ப புள்ளி திருவோண நட்சத்திரத்தில் இருந்தால் அவங்களுக்கும் இது பொருந்தும். இன்னொரு கேட்டகரியில் இருக்கவங்களுக்கும் இந்த இந்த பதிவு பொருந்தும். அது என்னன்னா, உங்க லக்னம் எதுவா வேணா இருக்கட்டும், ஆனா லக்னாதிபதி கிரகம் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு இந்த திருவோண நட்சத்திரத்தை அந்த சாரத்துல உட்காந்தா அவங்களுக்கு கூட இது பொருந்தும். ஸோ மூணு கேட்டகரி ஆட்கள் இதை பார்க்கலாம். சரி, இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், அப்பதான் புரியும். சரி, திருவோண நட்சத்திரம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி சந்திரனோட ஆதிக்கம் பெற்ற முழு நட்சத்திரம், மகரத்தினுடைய நடு நட்சத்திரமா வருது. சொல்லப்போனால் மகர ராசியினுடைய கண்ட்ரோல் திருவோணத்தினுடைய கையில் இருக்கு. அதாவது ஒரு விந்தையான ஜோதிட அமைப்பு என்னன்னா, மகரம் சனியோட நட்சத்திரம், ஆனா அதை கண்ட்ரோல் பண்ற நடு நட்சத்திரம் திருவோணம். அதே கடகம் சந்திரனோட நட்சத்திரம், அதை கண்ட்ரோல் பண்ற நடு நட்சத்திரம் பூசம் சனியோடது. ஸோ நல்ல எப்படி இவன் வீட்டோட சாவி அவங்ககிட்டையும் அவன் வீட்டோட சாவி இவங்ககிட்டையும் கடவுள் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய சில அற்புதங்கள். சரி, ஓகே, பரவாயில்ல. சந்திரனுடைய தன்மை உள்ளவங்கன்றதுனால சந்திரன் எப்படி கால சூழலுக்கு தகுந்த மாதிரி ஏத்த இறக்கம் உள்ள கிரகம். ஒரு நேரம் பயங்கர பிரைட்டா இருப்பாரு, ஒரு நேரம் பயங்கர டார்க்கா இருப்பாரு. அந்த மாதிரி தான் இவங்க வாழ்க்கையும் ஏத்த இறக்கம் உள்ள வாழ்க்கையா இருக்கும். அதாவது வாழ்க்கைன்னு நான் சொல்ல வர்றது மனநிலை, மனசு, சந்தோஷம், துக்கம், கோபம், அழுகை, குதூகலம், இப்படி காம்பினேஷன் இருந்துகிட்டே இருக்கும் மாறி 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 மாறி. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம், நாளைக்கு சந்தோஷம், நாளான்னைக்கு சுமாரா இருப்பாங்க, அடுத்த நாள் சண்டை, அதுக்கு அடுத்த நாள் பயங்கர கோபம், அதுக்கு அடுத்த நாள் ஒரே விரக்தி, அதுக்கு அடுத்த நாள் சண்டை தீர்ந்து போய் திருப்பியும் குதூகலம், எங்கேயாவது டிராவல் போவாங்க, டூர் போவாங்க, இந்த மாதிரி தான் போகும். திருவோண நட்சத்திரம் வந்து அந்த ஏற்ற இறக்கங்களுக்கு பேர் போன நட்சத்திரம். இவங்க மனநிலையும் ஒரே மாதிரி இருக்காது. இவங்க முடிவு பார்த்தீங்கன்னா, இந்த திருவோண நட்சத்திரத்தில் இருக்கவங்க முடிவு எடுக்கிறதுல வந்துட்டு சரியான ஒஸ்ட் பீப்புள். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க பொசுக்குன்னு அப்படின்னீங்கன்னா, இல்லைங்க நான் உங்களை குறை சொல்லலை, திருவோண நட்சத்திரம் ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளானால் எடுக்கிற முடிவுகள் தப்பா எடுப்பாங்க. ஒன்றும் நல்லா ஜாலியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக முடிவு எடுப்பாங்க, நல்ல பீஸ்ஃபுல்லாக இருக்கும்போது. இதே ஒரு சண்டை, ஒரு கோபம், ஒரு ஒரு அவசரம், ஒரு ஒரு பதட்டமான சூழல், சொந்தக்காரங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவங்களுக்கு காசு அர்ஜென்ட்டாக தேவை சர்ஜரிக்கு, இதெல்லாம் ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இவங்க எடுக்கிற முடிவு சரியாக இருக்குமான்னு கேட்டால் பெரும்பாலும் சரியாக இருக்காது, தவறாக இருக்கும். திருமணத்திற்கு ஒத்துக்கிறதும் அவசரத்தில் ஒத்துப்பாங்க, அந்த திருமணத்துலேருந்து வெளில வர்றதும் சட்டுன்னு வந்துடுவாங்க, பின் விளைவுகளை யோசிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம். தன்னை சுற்றி இருக்கவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும், அழகுபடுத்தி பார்க்கணுன்ற தன்மை உள்ளவங்க. பொதுவாகவே அந்த பியூட்டி டெக்கரேஷன் கான்சியஸ் இவங்ககிட்ட கொஞ்சம் நிறைய இருக்கும். நல்லா சுத்தபத்தமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் சனியோடைய ஆதிக்கத்தில் வர்றதுனால நல்ல சந்தோஷமா இருக்கும்போது ரொம்ப கிளீனாக வீட்டை வச்சிருப்பாங்க, கம கமன் இருக்கும், பக்தி மயமா இருப்பாங்க. சண்டை வந்துருச்சு நாலு நாள் ஆனாலும் படுத்த படுக்கை விட்டு எந்திரிக்க மாட்டாங்க, அல்லது குளிக்க மாட்டாங்க, அல்லது பல்லு விளக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுப்பாங்க, ஆனால் இவங்க சாப்பிட மாட்டாங்க, பட்னியாக கிடப்பாங்க. இது ஒரு ஒரு கேரக்டர். கொஞ்சம் சிலருக்கு அந்த சந்திரன் தேய்பிறை சந்திரனா வந்து கொஞ்சம் சந்திரனும் பாதிப்படைஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், தனிமை, சூசைடல் தாட்ஸு, தேவையில்லாத எண்ணங்கள், எப்போ பார்த்தாலும் என்னை எல்லாரும் ஏமாத்திட்டாங்க, நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்ற அந்த ஒரு செல்ஃப் விக்டிமைசேஷன் சொல்லக்கூடிய சுய பச்சாத்தாபம் இவங்ககிட்ட தேய்பிறை சந்திரனா வந்து, அல்லது சந்திரன் கொஞ்சம் வீக் ஆகி இருந்தா, பாவகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று பாவகர்த்திரி யோகத்துக்குள்ள இது சந்திரன் இருந்தால் அந்த மாதிரி கொஞ்சம் இவங்க இமோஷன்ஸை வந்து மற்றவர்களை கஷ்டப்படுத்துற மாதிரி அல்லது மற்றவர்கள் மேல் திணிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். இதுல சொல்லுவாங்கல்ல, எப்ப பார்த்தாலும் அழுது அழுது காரியம் சாதிக்கிறான் என் வீட்டுல பையன் அப்படின்னு. அந்த பையன் பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர்ல வருவான், இந்த சந்திரன் வீக்கா இருக்கிற திருவோண நட்சத்திரத்துல வருவான். காரணம் என்ன? அவனுக்கு தன்னுடைய இமோஷன்ஸை அடுத்தவங்க மேல திணிச்சு அதன் மூலமா தன்னுடைய காரியம் சாதிக்கிறது ஈஸின்றது தெரிஞ்சிடும். ஸோ அப்போ என்ன ஆகும், அதை ரொம்ப ஈஸியாக திணிச்சிருவான். இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க, நான் செத்து போறேன்னு சொன்ன உடனே வீட்டில் எல்லாரும் அடங்கிடுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், ஓ அப்போ அவங்களுக்கு சாவு பயத்தை காட்டினா ப பணிஞ்சிருவாங்கல்ல, அப்போ நான் இனிமேல் அப்பப்போ செத்துருவேன் செத்துருவேன்னு சாவு பயத்தை காட்டுவேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ். யாரு யாருக்கு சந்திரன் கெட்டு போயிருக்கோம், சந்திரன் நல்லா இருக்கவங்க, வளர்பிறை சந்திரன், திக்பலம் பெற்ற சந்திரன், சந்திரன் நல்லா ஒரு நல்ல கிரகங்களுடைய குரு சந்திர யோகமோ அல்லது சமசப்தம பார்வை குருவோட அல்லது நல்ல கிரகங்களுடைய அமைப்பு இருக்கும்போது அப்போ இந்த இதெல்லாம் இருக்காது.
கிளீனாக இருப்பாங்க, சுத்தபத்தமாக இருக்கும், பெரும்பாலும் நல்ல சுத்தமாக தெய்வீகமான அந்த இதோட இருப்பாங்க. மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. ஏன் ஈவன் நீங்கள் தேய்பிறை சந்திரனாவே இருந்தால் கூட மற்றவர்களுடைய உணவு உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பீங்க. எப்போ தெரியுமா அந்த சந்திரனுடைய கெட்ட குணம் வெளியில வரும்? இப்போ நான் முன்னாடி சொன்னேன்ல, அதெல்லாம் எப்போ வெளியில வரும்னா, எப்போ உங்க மேல உங்களுக்கு வந்து அதனால நஷ்டம் அல்லது இழப்பு ஏற்படுதுன்ற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வருதோ அப்போ நீங்க அடுத்தவங்களுடைய இமோஷன்ஸை மேனிப்புலேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ உங்களுக்கு எப்பயுமே தொழிலுக்கோ வாழ் வேலைக்கோ படிப்புக்கோ ஒரு கைடு தேவையில்லை. நீங்க தானாவே படிச்சிருவீங்க, சூப்பராக படிப்பீங்க. படிப்பும் சரி, தொழில் கத்துக்கிறது சரி, ஸ்கில்லு, அந்த கைப்பக்குவம்னு சொல்லுவாங்கள்ல, தையல் மிஷின் பண்றவங்க, கிராஃப்ட் பண்றவங்க, தானாகவே கற்றுக்குவீங்க, யாருமே தேவையில்லை. டெக்கரேஷன் சூப்பராக பண்ணுவீங்க, அழகாக ட்ரெஸ் பண்ணிப்பீங்க, இருக்கிற இடத்தையும் பியூட்டிஃபுல்லாக வச்சுப்பீங்க, அடுத்தவங்களுக்கு செலெக்ஷன் அருமையாக பண்ணுவீங்க. அது இந்த சந்திரனோட நட்சத்திரமான ரோஹிணியில் இருக்கவங்களுக்கும் நல்லா வரும், ஹஸ்தத்தில் இருக்கவங்களுக்கும் ஓரளவுக்கு வரும், திருவோணத்தில் இருக்கவங்களுக்கும் நிறையவே வரும். நல்ல டெக்கரேட்டிங் சென்ஸ், நல்ல கலர் காம்பினேஷனு, மேட்சிங்கு, ஃபிட்னஸ், இதெல்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. ஆனால் இந்த தன்மை இருக்கு இல்லையா, இவங்களை வந்து அந்த சந்தோஷமாகவே இருக்கிற அந்த தன்மை, அது எல்லா டைமும் இருக்காது. ஏற்ற இறக்கமான வாழ்க்கை தான் இருக்கும். பெரும்பாலும் திருவோணத்தில் இருக்கவங்க ஒரு நிலையில்லாத தன்மை, ஊர் விட்டு ஊர் மாறுறது, நாலு வருஷம் கூட ஒரு ஊர்ல இல்லை, அடுத்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி தன்மை வந்துடும். அது இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்கு. சார் இல்லை சார், நான் பிறந்ததுலேருந்தே சென்னையில தான் சார் இருக்கிறேன். அப்போ உங்க வேலைக்காக நீங்க டெய்லி இடம் மாறிட்டே இருப்பீங்க, ட்ராவல் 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 ட்ராவல்னு. அல்லது வீக்லி ஒரு ரெண்டு நாளாவது ட்ராவல் பண்ணுவீங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஊர்ல மீட்டிங், அந்த மாதிரி சம்திங். ஒன்று வேலையிலையோ அல்லது குடியிருக்கிற வீட்லேயோ நிறைய நிலையில்லாத தன்மை மாற்றங்கள் இருக்கும். இது உங்களுக்கு ஃபாரின் டிராவலுக்கு நிறைய வாய்ப்பு உள்ள ஒரு அமைப்பு இந்த திருவோண நட்சத்திரம். ஃபாரின் டிராவல், கடல் கடந்து தூரதேச பிரயாணங்கள் திருவோண நட்சத்திரங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். ஐடி துறைகளில் வேலை அமைஞ்சவங்களாம் நிறைய திருவோண நட்சத்திரக்காரங்க ஃபாரின்ல இருக்காங்க. நானே கண்ணார பார்த்துருக்கேன், நிறைய ஜாதகங்கள் கன்சல்டேஷன் வருது. இன்னொரு முக்கியமான அமைப்பு என்னன்னா, இந்த திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே காலபுருஷனுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அல்லது எண்பத்தி எட்டாவது நட்சத்திர பாதம் அப்படின்றது வைநாசிக பாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இவர்கள் காலபுருஷனுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வர்றதால இவர்களுக்கு அந்த வைநாசிகத்தினுடைய பொதுத்தன்மைன்றது நிறையவே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு தான் இவங்களுக்கு வந்து வைநாசிகமா வரும் திருவோணம், சரிங்களா? ஆனா இவர்கள் எந்த நட்சத்திரக்காரங்களுடைய திருமண வாழ்க்கையோ அல்லது குடும்ப வாழ்க்கையோ பகிர்ந்துகிட்டாலும் அந்த வைநாசிகத்தினுடைய தன்மை அப்பப்போ வந்து போயிட்டு இருக்கும். ஸோ திருமண வாழ்க்கை நல்லா கல்யாணம் பண்ணி வச்சாலும், நல்லா நிறக்க நகை போட்டு பண்ணி வச்சாலும் ஏதோ ஒரு குறை இருக்கும்.
இல்லை சிலர் தவறான நபர்களை தேர்ந்தெடுத்து இளம் வயதிலேயே டிவோர்ஸ் பண்ணிட்டு பிற்காலத்துல வாழ்க்கை சரியா அமையாம கஷ்டப்படுவாங்க. அல்லது சிலர் ரொம்ப லேட் மேரேஜா இருக்கும், ஆனா அந்த லேட் மேரேஜினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு வயசுல மூத்த ஆட்களை கல்யாணம் பண்றது, அப்பியரன்ஸ்ல சொட்டைய சுத்தமா முடியே இல்லை, என்ன பண்றது, எனக்கும் வயசாயிடுச்சு, இதுதான் நல்ல வரனா இருக்கு எங்க ஜாதியில, ஸோ பண்ணிட்டாங்க வீட்டில், அதனால எனக்கு பிடிக்கலனாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றேன், இந்த மாதிரி ஒரு மனத்தாங்களோடவோ வாழ்க்கையை கொண்டு போற தன்மை திருவோணத்துல இருக்கவங்களுக்கு உண்டு. பெரும்பாலும் திருமண வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை இருக்குங்க எல்லா திருமண திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கும். ஒண்ணு, திருவோண மனைவி மனைவிக்காக நிறைய விஷயங்களை கணவன் மாத்திக்கிறான். அல்லது திருவோணம் கணவன் கணவன் மாமியார் பேச்சை கேட்டுக்கிட்டு டார்ச்சர், அதனால மனைவி வந்து சரியான விட்டுட்டு வேற வாழ்க்கையை தேடவும் முடியல குழந்தைகளுக்காக, இந்த வாழ்க்கையில இருக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டார்ச்சர். இது ரெண்டுமே இல்லையா, வேலை சரியா அமையாம கடைசி வரைக்கும் பொறுப்பில்லாத கணவனால கஷ்டப்படு, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த திருவோணத்துல இருக்கவங்களுக்கு கணவன் கல்யாண வாழ்க்கையில இருக்குதுங்க. நானும் பார்த்துட்டேன், தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கு. ஏதோ பிரச்சனை இல்லாத திருவோண நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு அப்ப கல்யாணம் பண்ணி வாழவே இல்லையா, நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாழ்றாங்க இருக்காங்க. அறுபது எழுபது வயசுலயும் தம்பதிகள் இருக்காங்க திருவோணத்துல இருக்கவங்க. ஆனா அட்ஜஸ்ட்மெண்டா இருக்கும் லைஃப். அதான் சிலர்லாம் வெளியிலே சொ புருஷங்கிட்ட சொல்லிக்கவே மாட்டாங்க. கடைசி அறுபத்தஞ்சு வயசு மேல இதுக்கு மேல டைவர்ஸ், இப்ப பிள்ளைங்கெல்லாம் வந்துட்டு வெளிநாடு போயிடுச்சு, பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் ஆகி செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு இந்த டைம்ல சண்டை போடுவாங்க புருஷங்கிட்டயோ அல்லது புருஷன் பொண்டாட்டிக்கிட்டயோ. ஏன் அவங்க லைஃப் ஃபுல்லா அட்ஜஸ்ட் பண்ணது இப்பதான் வெளியில வரும். இப்பதான் அவங்களுக்கு வந்து ஏன் நான் இதுக்கு இதுக்கு மேல இது பண்ணணும், பொறுத்துக்கணும் அப்படி அந்த மாதிரி அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டினுடைய தன்மை கடைசி காலத்துல, அப்ப கடைசி காலம் நரகமா இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு தன்மை. மகாவிஷ்ணு பிறந்த நட்சத்திரம். ஸோ செல்வ செழிப்புக்கும் காசு பண புழக்கத்துக்கும் தொழில் அந்த சாமர்த்தியத்துக்கும் கற்றுக்கொள்ளக்கூடிய வித்தையை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கிராஸ்பிங் பவருக்கும் குறையே இல்லை. சூப்பராக பண்ணுவாங்க. இவங்களுக்கெல்லாம் டீச்சரே தேவையில்லை, தானாகவே படிச்சுக்கோங்க. ஒரு புக்கு மட்டும் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும். அந்த மாதிரி ஒரு டைப் செல்ஃப் லேர்னிங் அப்படின்றது இவங்க ரத்தத்தில் இருக்கு. மகாவிஷ்ணு ஜனிச்ச நட்சத்திரம். அதனாலேயே இவங்க என்ன சொல்றது, அந்த பார்க்கடல்ல இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு பார்த்தீங்கன்னா அப்பப்போ அவருக்கு வேலை என்ன, ஏதாவது ஒன்று பண்ணி லட்சுமியை சண்டை போட்டு துரத்தி விட்டுறது, திருப்பியும் போய் ஏதாவது ஒன்று பண்ணி அந்த அம்மாவை கூப்பிட்டு வர்றது, இதுவே தான் பொழப்பு. பொண்டாட்டி விட்டுருவாரு, திருப்பியும் போய் இழுத்துட்டு வருவார், விட்டுருவாரு, திருப்பியும் போய் இழுத்துட்டு வருவார். அந்த தன் மனைவி மேல் அதீத பற்று அல்லது கணவன் மேல் அதீத பற்று உள்ள தன்மை, அதனாலேயே அவங்களை இழக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு வரும். ஏன்னா மகாவிஷ்ணு பார்த்தீங்கன்னா தன்னுடைய திருமார்பில் லக்ஷ்மியை வச்சிருக்காரு இங்க.
புரியுதுங்களா உங்களுக்கு? திருப்பதி பெருமாள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு கால் இருக்கும், பாதம் மாதிரி இருக்கும். அது யாரோட பாதம்னா அது லக்ஷ்மியோடைய அம்சம். தன்னுடைய திருமார்பில் தன்னுடைய தேவியை தாங்கக்கூடியவர் திருவோணம். ஆனா அந்த அளவுக்கு தன் பக்கத்திலேயே வச்சு பார்க்கணும்னு நினைக்கிற அந்த எண்ணமே அவங்களுக்கு பெரிய இதா போயிடும். லக்ஷ்மி கூட ஓவர் சண்டை, லக்ஷ்மி வந்து அப்பப்ப பிரிஞ்சு போறது. இது வந்து புராண கதையை நான் எதுக்கு சொல்றேன்னா இருக்கிற தன்மையை விளக்க சொல்றேன். பொசசிவ்னஸும் ரொம்ப ஜாஸ்தி உள்ளவங்க இவங்க. அதனாலேயே வந்துட்டு உறவுகளை நிறைய இழக்கிறாங்க. அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அது சரியா இருக்கலாம், பட் மற்றவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அதை பார்க்கணும் இல்லையா? அப்போ வந்து அது சரியா வர்றதில்லை. அப்போ உறவுகளும் என்ன பண்றது, சில நேரங்களில் விட்டு கொடுக்க முடியாம சூழ் நெருக்கடியான சூழலுக்கு தள்ளப்படும் போது உறவுகளும் பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ இதுதான் நிலைமை. அப்போ திருவோண நட்சத்திரக்காரங்க தன்னுடைய அன்பை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும், அன்பின் வெளி வெளிப்பாட்டை நாசுக்கா சொல்ல கத்துக்கணும், விட்டு கொடுக்க கத்துக்கணும். உறவை வந்துட்டு பிடிச்சி அப்படியே கசக்கி பிழிஞ்சாதான் உறவு நம்ம கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதை முதல்ல கத்துக்கணும். திரு சரிங்களா? நிறைய இந்த திருவோணத்துல இருக்கவங்க இருக்க இருக்கிற அந்த அந்த நட்சத்திரத்துல இருக்கவங்க வாயில நான் செத்தா உனக்கு நிம்மதி வந்துருமா இந்த மாதிரி வார்த்தைகள் வருது. அது செய்யக்கூடாது, இந்த வார்த்தைகள் ஆகாது. சரி, இப்போ திருவோணத்தினுடைய தன்மைகள் நம்ம பார்த்துட்டோம் சரிங்களா? அவங்களுடைய திருமண வாழ்க்கை, பொதுவாக தனி வாழ்க்கை, இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே அலசி பார்த்துட்டோம். இப்போ டக்குன்னு தசைக்கு போகலாம். முதல் தசை சந்திர தசை. ஸோ பெரும்பாலும் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷமாவது உங்களுக்கு சந்திர தசை இருக்கும். ஸோ அந்த விவரம் தெரிகிற வயசு கிட்டத்தட்ட. அப்புறம் ஏழு வருஷம் செவ்வாய் தசை. ஸோ ஒரு எட்டு ஏழு ஒரு பதினஞ்சு பத்தாவது படிக்கிற வரைக்கும் செவ்வாய் தசை. பெரும்பாலும் டென்த்து டுவெல்த்துக்குள்ளே உங்களுக்கு செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை ஸ்டார்ட் ஆகிடும். ராகு தசை ஸ்டார்ட் ஆனவுடனே உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் வரும். ஒன்று, படித்த காலேஜை விட்டுட்டு வேறு காலேஜுக்கு போவீங்க, இல்லை படித்த ஸ்கூலை விட்டுட்டு படிப்பே வேணான்னு சொல்லிட்டு ஒர்க்குக்கு போயிட்டு அப்புறம் படிப்பீங்க, அல்லது ஒர்க்குக்கு போயிட்டே படிப்பீங்க. இந்த மாதிரி ஏதாவது, அல்லது எனக்கு காலேஜ் வேணாம் டிப்ளமோ நான் தொழிற்கல்வி போகிறேன்னு ஒரு பெரிய மாற்றத்தை ராகு தசை கொண்டு வந்துடும். ராகு தசை உங்களுக்கு ராகு நட்பு கிரகம் சரிங்களா? அப்போது திருவோணத்திற்கு ராகு நட்பு வருவார். அப்போ என்ன ஆகும்னா இந்த ராகு பல கலைகளை அந்த பதினெட்டு வருஷ ராகு தசையில கற்றுக் கொடுத்துட்றாருங்க. ஸோ ஒரு பதினஞ்சு வயசுல உங்களுக்கு ராகு தசை ஸ்டார்ட் ஆச்சுனாலும் பதினெட்டு வயசுனா ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயசு வரைக்குமே ராகு தசை. இந்த ராகு தசையில ஸ்கில்ஸ் கற்றுக்குவீங்க, ஓ தனி தனியாக போய் தங்குறது, தனியாக வேற ஊருக்கு போகிறது, வேற பாஷை கற்றுக்கிறது, வேற பாஷை இருக்கிற ஊரில் போய் வேலை கற்றுக்கிறது, வீட்டை வாங்குறது, தொழில் பண்ணுறது, வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணுறது. ஏன்னா வேற பாஷைன்றது வெளிநாட்டுலையும் இருக்கும்ல. ஏன்னா ஆல்ரெடி திருவோண நட்சத்திரக்காரங்க கடல் கடந்து போகக்கூடிய தன்மை உள்ளவங்க இல்லை. ஸோ அந்த மாதிரி போகிறது இது எல்லாமே நடக்கும். வாழ்க்கையில என்ன பண்ணி சம்பாதிக்கணும், என்ன பண்ணி வாழ்க்கையை கட்டமைச்சுக்கணுன்ற அந்த அல்டிமேட் லெசனை கற்றுக் கொடுத்துரும்.
ஆனா பெரும்பாலான திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு என்னத்தை கொடுக்காது சொல்லுங்க? ராகு தசையில நிம்மதியான தனி வாழ்க்கை, அதாவது பர்சனல் லைஃப், புருஷன் பொண்டாட்டியோட நல்ல நிம்மதியா வாழ்றது, குழந்தைங்களோட நிம்மதி, அதுதான் இருக்காது. பெரும்பாலான திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த ஒன்னா வாழ்ந்தாங்கன்னா அடிதடியா இருக்கும், இல்லை லேட் மேரேஜா இருக்கும், இல்லை அர்லி மேரேஜ் பட் லே பிரிஞ்சுட்டோம்ன்ற மாதிரி இருக்கும், இல்லை அட்லீஸ்ட் பண்ணியாச்சு ஹஸ்பண்டு கல்ஃப்ல இருக்கார், மூணு வருஷம் ஆச்சு துபாய் போய், அந்த மாதிரியாவது இருக்கும். மூணு வருஷமா நான் இங்கே உட்காந்துருக்கேன், அவருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு பொண்டாட்டி சொல்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறை இருக்கும். சரி, அப்போ அந்த ராகு திசையில தொழிலை கற்றுக் கொடுத்துருது, கல்வியை கற்றுக் கொடுத்துருது, பெரும்பாலானவங்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன பண்ணா சம்பாதிக்க முடியுன்றதை கற்றுக் கொடுத்துரும். இவங்க பெரும்பாலும் கல்வின்னு பார்த்தீங்கன்னாக்கா கலைத்துறை, ஏன்னா சந்திரனோட அமைப்பு, commerce, economics related, auditing related, accounts related, வங்கி பணிகள், அதே மாதிரி திருவோண நட்சத்திரக்காரங்க போக்குவரத்து, டிராவல், கடல் கடந்து போகிற டூரிசம் ரிலேட்டடு, விவசாயம், இதெல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்க, இன்டீரியர் டெக்கரேஷன், இன்டீரியர் டிசைன், இதெல்லாமே திருவோணம் நல்லா வருது. பொறியியலில் வந்துட்டு சாஃப்டான பொறியியல், ஹார்டான பொறியியல் கிடையாது. இது இந்த கனரக இயந்திரங்கள் அது அது கிடையாது. ஒருவேளை நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்து அந்த மாதிரி கனமான ரொம்ப ரக்கடான வேலைக்கு போனீங்கன்னா கூட அதுலேயும் ஆஃபீஸில் சாஃப்டான வேலை தான் உங்களுக்கு இருக்கும். போய் டிசைன் பண்ணுறது, அந்த மாதிரி வேலை, அனாலிசிஸ் பண்ணுறது, லேபில் கியூசி பண்ணுறது, குவாலிட்டி கண்ட்ரோல், இது மாதிரி வேலை தான் இருக்கும். அல்லது இன்ஜினியரிங் படித்து மெக்கா நல்ல பெரிய இப்போ ஒரு ஆட்டோமொபைல் மாதிரி ஏதோ ஒரு செக்டரில் போனீங்கன்னா கூட மார்க்கெட்டிங்கில் போயிடுவீங்க, சேல்ஸ். பொறியியல் சார்ந்த துறைகளில் படிச்சீங்கன்னா ஐடி துறை தான் பெரும்பாலும், கம்யூனிகேஷன், ஐடி, இதுதான் நாங்கள் பார்த்துருக்கேன். பெரும்பாலும் திருவோண நட்சத்திரக்காரங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது இதில் தான் இல்லையா? வேறு ஏதாவது படித்தா கூட இதுக்கு வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நான் பார்த்துட்டேன். ஸோ ஐடி துறை பார்த்தாச்சு, அதில் நிறைய சக்ஸஸ் பண்ணுறாங்க, நிறைய சக்ஸஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்துருக்கேன். திருவோண நட்சத்திரக்காரங்க ஐடியில் நல்ல சக்ஸஸ், கம்ப்யூட்டரை தினமும் தொடர வேலை, அது வந்து நல்லா இருக்கு. ஸோ இது வந்து படிப்பு மற்றும் தொழில் அமைப்பு. உங்களுக்கு இந்த முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே குரு தசை ஸ்டார்ட் ஆகிடுது, முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு அந்த மாதிரி. குரு தசை பதினாறு வருஷங்க. குரு பெரும்பாலும் மகர ராசிக்கு விரையாதிபதியா வந்து மூன்றாம் இடத்திற்குரியவராக வந்து ஆஹ் நைசர்கிக பாபி அப்படின்ற ஒரு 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 இதுல வந்து தசை நடத்துறாரு. இன்கேஸ் குரு உங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோக தன்மையில இருந்தால், பன்னெண்டுக்குரியவர் ஆறுல, அதே மாதிரி பன்னெண்டுக்குரியவர் எட்டுல, எட்டுல இருக்கிறத விட ஆறுல இருக்கிறது இன்னும் சிறப்பு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தன்மைகள்ல குரு இருந்துட்டால் பதினொன்னுல கூட ஓகே தான். ஆனால் பதினொன்னுல வந்துட்டு என்ன ஆகும்னா சொத்தெல்லாம் இழந்து திருப்பியும் சம்பாதிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அது மாதிரி ஒரு விபரீத ராஜயோகத்தன்மையில அல்லது உபஜயஸ்தானங்கள்ல குரு இருந்தால் குரு தசையில வேலை சேலரிட் எம்ப்ளாய்மெண்ட்ல சூப்பராக வருவீங்க. நல்ல சர்வீஸ் செக்டார் ரிலேட்டடாக ஏதாவது தொழில் ஸ்டார்ட் பண்ணால் கூட நல்லா வரும். பெட்டு எப்பயுமே இவங்களுக்கு குரு நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பெட்ஸ் மேலே அதிக அக்கறை வந்துடும், அந்த வாயிலா ஜீவன்கள் மேலே. இவர்களுக்கு நிறைய பொது சேவை செய்யணும்னு இருக்கும். ஆனால் கொஞ்சம் தான் ஃபர்ஸ்ட், தன்னுடைய நலம் ஃபர்ஸ்ட்டுன்ற மாதிரி நினைக்கக்கூடிய ஆட்கள். அதனாலேயே பல இடங்கள்ல சுயநலவாதிகளாக தெரிஞ்சிருவாங்க. அது இவங்க வேணும்னு பண்றதில்ல, பட்டு நான் பார்க்கலன்னா என்னை வேற யார் பாப்பா, யாரும் எனக்கு பார்க்கறதுக்கு இல்லைன்ற மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ அதனாலேயே இவர்களுடைய முடிவுகளும் செயல்பாடுகளும் சொல்லும் செயலும் கொஞ்சம் சுயநலத்தன்மை உள்ளத மாதிரி வெளியில தெரியும். ஆனால் சுயநலவாதிகள் கிடையாது, பட் அப்படி தெரியும், பெரும்பாலானவங்களுக்கு அப்படிதான் தெரியும். இந்த குருதசை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பத்தி ஒரு வயசு, ஐம்பத்தி ரெண்டு அந்த மாதிரி ஐம்பது வயசு வரைக்கும் வந்து குருதசை வருது. குருதசையில பெரும்பாலும் இவங்களுக்கு கொலஸ்ட்ரால், கட்டி, அடைப்பு, நீர்க்கட்டிகள், பிசிஓடி, யூட்ரஸ்ல பிரச்சனை, இது மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அதற்கான தீர்வும் குருதசையிலே உங்களுக்கு முடியறதுக்குள்ள வந்துடும். சரிங்களா? சில ஆட்களுக்கு அந்த கர்ப்பப்பை ரிமூவ் பண்றதெல்லாம் அந்த இதுல பண்ணுவாங்க. அந்த குருதசை டைம்ல எண்டில் குருதசை ராகு புத்தி வருது பாருங்க, லாஸ்ட் கடைசி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு அந்த டைம்ல அப்போ வந்து பண்ணுவாங்க. சரி, குருதசைக்கு அடுத்து சனி தசை. அது உங்களுடைய ராசிநாதன் தசை. சனி உங்களுக்கு ராசிநாதனா வர்றதுனால சனி தசையில சொந்த தொழில் நல்ல சிறப்பாக பண்ணுவீங்க, அருமையாக வரும். சனி வந்து உங்களுக்கு ஆம், ஒரு புது பரிமாற்றத்தையே ஏற்படுத்துவார். குரு தசை வரைக்கும் வாழ்க்கை ஒரு மாதிரி இருக்கும், சனி தசை வேற மாதிரி ஆயிடும். ஸோ வாடகை வீட்டில் இருக்கவங்க சொந்த வீடு, அடிமை தொழில் பண்ணவங்க சொந்த தொழில், வீடு வாசல், அதனால வரக்கூடிய செகண்ட் இன்கம், தேர்ட் இன்கம், இப்படி சனி தசை வந்துடும். அருமையான ஒரு அமைப்பு. சனி தசை எப்படி உங்களுக்கு ஒரு எழுபது வயசு வரைக்கும் இருந்திருங்க பெரும்பாலும். ஸோ மோஸ்ட்லி ரிட்டையர்மெண்ட் எல்லாம் வந்து சனி தசைக்குள்ளேயே உங்களுக்கு முடிஞ்சிடும், லைஃபோட லாஸ்ட் ஸ்டேஜ்ன்ற மாதிரி வந்துடும். ஸோ நம்ம சனி தசை வரைக்கும் பார்த்தது போதும். இப்போ உங்கள் வாழ்க்கையில நீங்கள் வந்து சுக்கிரனோட கர்மா கொண்டிருக்கீங்க. சுக்கிரன் அதாவது போன ஜென்மத்துல தன்னுடைய வாழ்க்கை துணை கணவனோ அல்லது மனைவியோ அல்லது காதலியோ அல்லது காதலனோ உங்களை நம்பினவங்களை ஏமாற்றியதால் கடந்த ஜென்மத்தில், அல்லது அவர்களுக்கு சரியான கேர் அண்ட் அஃபெக்ஷனை கொடுக்க முடியாம போனதால, அல்லது அவர்களுக்கு சந்தோஷமான ஒரு துணையாக இருக்க முடியாம போனதால இந்த ஜென்மத்தில் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. அப்ப என்ன ஆகும், இந்த ஜென்மத்துல அது ரிப்பீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வரும்.
நீங்க அவ்வளோ கேர் கொடுக்கணும்னு நினைப்பீங்க, ஆனா அது போய் சேராது. அவ்வளோ நல்லா பார்த்துக்கணும்னு நினைப்பீங்க, அவங்களுக்கு அது வெறுப்பா இருக்கும். அது அது தலைவிதி, அது நம்மளோட கர்மா. அப்ப என்ன பண்ண இந்த ஜென்மத்துல சார், அப்ப அந்த கர்மாவை நான் எப்படி சார் தீர்க்கிறது? ஒன்றும் இல்லை, விட்டுறணும். உறவா, உறவு என்னை தேடி வரட்டும், நான் உறவை தேடி போக மாட்டேன். அன்பா, அன்பு நான் அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ அவ்வளோதான் கொடுப்பேன், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டேன். ஏன்னா கொடுத்தா அது எனக்கே ப எதிரியா முடியுது, அதனால நான் கொடுக்கல, நான் அமைதியா இருக்கேன். அப்படி எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு இதை பண்ணு, எனக்கு ஏன் ஃபோன் பண்ணல, எனக்கு ஏன் கால் வெயிட்டிங், அந்த ஒரு ஃபீல் இருக்குல்ல. நம்ம நம்ம ஹஸ்பண்டோ அல்லது லவ்வரோ ஊர்ல இருக்க எல்லார்ட்டையும் பேசுறாங்கன்னா நம்மகிட்ட பே கிடையாது, அவன் அவன் வேலையை பார்க்குறான். அல்லது அந்த அந்த பொண்ணு அவங்க ஐடியில் மேனேஜர்கிட்ட பேசிட்டு இருக்குமா இருக்கும், அவளுக்கு எவ்வளோ டார்ச்சர்னு அவளுக்கு தான் தெரியும். நீங்கள் லவ்வராக இருந்துட்டு நீ வந்து வேற எவன்கிட்டயோ கடலை போடுற அப்படின்னு இது இந்த இந்த நட்சத்திரக்காரங்க புரிஞ்சுப்பாங்க தப்பா. ஏன்னா சட்டு சட்டுன்னு தவறான முடிவுகள் இமோஷ்னலாக எடுக்கக்கூடியவங்க. நல்லா இருக்கும்போது எடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த இமோஷன் இது வருது இல்லை, அந்த ஒரு ப்ரெஷர் மொமெண்ட், அப்போ டக்குன்னு தவறான முடிவு எடுத்து வாய் பேசிடுறதோ அல்லது செயல்படுத்திடுறதோ தவறான ஏதாவது முடிவு, அந்த அந்த மாதிரி ஆட்கள்ல இவங்க தான். ஸோ இவங்க இவங்க காதல் வாழ்க்கையவோ திருமண வாழ்க்கையவோ, ஏன்னா இவங்களுக்கு சேலஞ்ச் அங்கே தான் வருது. அதனால தான் நான் அதை திருப்பி திருப்பி அங்கேயே ஃபோக்கஸ் பண்ணுறேன். காசு பணத்துலையோ பதவியிலையோ கல்வியிலையோ வீடு வாசல்லையோ அதுலலாம் இவங்களுக்கு பெருசாக சேலஞ்ச் வராது. இவங்க சேலஞ்சு திருமண வாழ்க்கை, கல்யாணம், காதல், இதில் தான் வாழ்க்கை துணை. ஸோ அப்போ இவங்க அந்த கர்மாவை ரிப்பீட் பண்ணாத மாதிரி பார்த்துக்கணும். தன்னுடைய பார்ட்னர் அல்லது தன்னுடைய துணை, காதலனோ காதலியோ கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும், நான் திருமண திருவோண நட்சத்திரத்துல இருக்கிறேன்னா அவர்கள் விஷயத்துல எவ்வளவு முடியுமோ அவ்வளோ லிமிட்டடாக நான் இருப்பேன். பொசசிவ்னஸோ அல்லது ஓவர் அக்கறையோ அல்லது ஓவர் சண்டையோ, உரிமை எடுத்துக்கிட்டு பேசிடுறது வார்த்தைகளை. நமக்கு உரிமை இருக்கு, நம்ம பேசாம என்ன, அப்படி கிடையாது. யாருக்குமே யார் மேலேயுமே உரிமை இல்லை, புரியுதுங்களா? அப்போ நம்ம அந்த உரிமை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம பேசிட்டோம்னா அந்த வார்த்தைகள் எப்பவுமே செயலை விட வார்த்தை ரொம்ப சுடும், ரொம்ப நாளைக்கு யோசிச்சு பார்க்க வைக்கும். அப்போ அது வந்து உங்களுக்கே பின்னாடி கஷ்டமா வந்துடும். ஸோ அதை வந்து நீங்க மாத்திக்கணும். உங்க அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யுங்க. நீங்க இப்போ நான் வந்து எனக்கு உப்புமா பண்றேன், என் புருஷனுக்கு ரொம்ப பிடிக்கும் பாரு, முந்திரி பருப்புலாம் போட்டு நான் உப்புமா பண்றேன், நீ அங்கே போய் வச்சேன்னு வச்சுங்களேன், என்ன கர்மம் அது அப்படின்னு கேட்டுருவாங்க ஒரே வார்த்தையில. அன்னைக்கு ஆரம்பிக்கும் சண்டை நாலு நாள் அஞ்சு நாள் போகுது. பல திருவோண நட்சத்திரக்காரங்க வீட்டில் நீங்க ஏன்னா ஆசாசையா செஞ்சுட்டு போய் கொடுத்துருப்பீங்க, அவருக்கு முந்திரி பருப்பு நெய் எல்லாம் போட்டு அப்படி சூப்பரா. அதனால ரவா உப்புமாவா செஞ்சு இதுக்கு தான் காலையிலேருந்து இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருந்தியா, போ வேற வேலை இல்லை அப்படின்ட்டு நான் போய் வெளியிலே சாப்பிட்டுக்கிறேன்னு. அப்போ உங்களுக்கு செம்ம டார்ச்சர் ஆகிடும். அந்த டார்ச்சர், அந்த கோவத்தினுடைய உச்சத்துக்கே போய் நீங்க சாப்பாடுலாம் கொண்டு போய் நாய்க்கு போடுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி அது அவங்களுக்கு இன்னமும் என்ன சொல்றது, மரியாதை கொடுக்கலன்ற மாதிரி போயிடும். நான் சம்பாரிச்சது எனக்கு சாப்பாடு வச்சது நாய்க்கு வைக்கிறாள்ல, சரி ஓகே, இல்லது குப்பையில போடுறாள்ல, ஓகே, நீ நான் இன்னுமே இந்த வீட்டில் சாப்பிட மாட்டேன், அந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்குள்ள நிறைய திருவோண நட்சத்திரக்காரங்க மாட்டிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணோம், கோவம், டார்ச், ஐயோ என் என்னோட வீட்டுக்காரன் அல்லது வீட்டுக்காரி என்னை இக்னோர் பண்றா, நான் செஞ்சதை வந்து அதனுடைய மதிப்பை புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்க, என்னை ரொம்ப அவமானப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உடனே நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஒரு அரை மணி நேரம் அமைதியாக ஏதாவது சாமி பாட்டு கேளுங்க. எதுவுமே பண்ணாங்க, சாப்பிடாதீங்க, தூங்காதீங்க, பேச பேச பேசவே பேசாதீங்க, வாய் ஜிப் போட்டு மூடிடுங்க, சரிங்களா? அந்த அரை மணி நேரத்துக்கு பிறகு போங்க, பிரச்சனை தான் நல்லா சார்ட் அவுட் ஆகிடும். அவங்களே கூட சரி ஓகே விடு, நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுட்ட, கொண்டா சாப்பிட்றலாம் பார்ப்போம், அப்படி ஒரு இடத்துக்கு இறங்கி வந்துடுவாங்க. இவர்கள் கருக்கலைப்பு செய்த அந்த தோஷம் இவர்களுக்கு இருக்கு. அதனால குழந்தை அமையிறது அல்லது நிறைய அபார்ஷன் இந்த ஜெ இந்த ஜென்மால பண்றது இவங்களுக்கு நிறைய இருக்கு. அந்த அந்த தன்மை இவர்களுக்கு வரும், சரிங்களா? இவங்க ஃபேமிலியில இவங்க திருவோண நட்சத்திரம் இருக்கிற ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தா உங்க ஒய்ஃப்க்கு நடக்கும், பெண்ணா இருந்தீங்கன்னா உங்களுக்கே நடக்கும். ஒண்ணு குழந்தை பிறக்கல தாமதம், இல்லை அபார்ஷன்ஸ் நிறைய, அல்லது மிஸ்கேரேஜஸ் நிறைய, இதெல்லாம் ஏற்கும். பெரும்பாலும் இந்த திருவோணத்துல சில முக்கியமான கிரகங்கள், அதுவும் புத்திரகாரகன் குருவெல்லாம் வந்துட்டோம்னு வச்சுங்களேன், ஐவிஎஃப் அல்லது தனிப்பட்ட த ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாதான் குழந்தையே பிறக்கும், இல்லைன்னா பிறக்காது. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யணும், ரொம்ப ரொம்ப முக்கியம் திருவோணத்துக்காரங்களுக்கு. இல்லைன்னா வாழ்க்கை கஷ்டமாயிடும். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வைநாசிக தோஷம்னு ஒன்று இருக்கு, சரிங்களா? அது இல்லாம சுக்கிரனோட கர்மாவுன்னு ஒன்று இருக்கு. ரெண்டுமே திருமண வாழ்க்கையை பாதிக்கக்கூடியது. அது கூட வந்துட்டு நீங்க பொருத்தமும் சரியா பார்க்காம அவசரப்பட்டு இது கல்யாணம் பண்ணீங்கன்னா பிரச்சனை ஆயிடும். பார்த்து நல்ல நிதானமா பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. ஸோ இது வந்து என்னுடைய ஒரு சிறு குறிப்பு. மற்றபடி இது சுப நட்சத்திரங்க, சுபமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களை நல்ல காரியங்கள் செய்யலாம். பயிர் வளர்க்குறது, கடைக்கால் எடு எடுக்கிறது, அறுவடை பண்றது, இது மாதிரி நல்ல காரியங்களுக்கு உகந்த நட்சத்திரம், சரிங்களா? இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பண பற்றாக்குறை, பணப்பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்குன்னா நீங்க என்ன பண்ணணும்னா, இசைக்கருவிகள் உடுக்க, அந்த மாதிரி தோல் இசைக்கருவிகள் வீட்டுல வச்சுட்டு அதை சும்மா சும்மா குழந்தைங்க இது விளையாடணும், டம் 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 டம்னு ஒரு சுத்திக்கிட்டு அந்த மாதிரி கூட ஒரு பொம்மை மாதிரியாவது வாங்கி வச்சுட்டு அதை காலைல எந்திரிச்சிட்டு சும்மா ரெண்டு சும்மா சும்மா விளையாட்டுக்கு ரெண்டு இதை இது பண்ணிட்டு கூட போகலாம். இல்லை நல்லா நீங்கள் அந்த இசைப்பிரியனா இருக்கீங்கன்னா சூப்பர். நீங்கள் டெய்லி காலைல எந்திரிச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு பிடிச்ச இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிச்சுட்டு போங்க, இன்னும் சூப்பர். அவிட்ட நட்சத்திரம் சார்ந்த விஷயங்களை பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த குறியீடுகள் உங்களுக்கு பயன் தரும். அடுத்து ஆரோக்கிய பிரச்சனை, டாக்டர்கிட்ட அட்மிட் ஆகிறது, ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறது, மருந்து மாத்திரை புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற வேற ஒரு டாக்டர்கிட்ட, இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் பூரட்டாதி நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், புனர்பூசம் இதில் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆனா இதுல வந்து ஒரே ஒரு பிரச்சனைனா விசாகம் வந்துட்டு வைநாசிகமா வரக்கூடியது. ஸோ விசாகத்தை மட்டும் தவிர்த்துருங்க. உங்களுக்கு இந்த தெய்வ உபாசனை, உங்களுக்கு இஷ்ட தெய்வம், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எந்த தெய்வத்தை சொல்லி அழட்டும், எந்த தெய்வத்தை கும்பிடட்டும், அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த ரேவதி, ஆயில்யம் இந்த மாதிரியான நட்சத்திரங்களை நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அது சாதக தாரையில வரும். ரேவதி ஆயில்யம்லாம் பார்த்து ரேவதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை மீனாட்சி. ஸோ மதுரை மீனாட்சி அம்மன் மீன் கொடி போட்ட அந்த கோயில் அதெல்லாம் ரொம்ப சூப்பராக ஒத்து வரும். புரியுதுங்களா? உங்களுக்கு நல்ல உகந்த நட்சத்திரங்கள் நான் இப்போ சொன்ன இந்த நட்சத்திரங்கள் தவிர்த்து உங்களுக்கு வந்து ஆயில்யம் நல்லா வரும், கேட்டை நல்லா வரும், ரேவதி நான் இப்போ சொன்னேன். அதே போல் பரணி, கார்த்திகை, பூராடம், உத்ராடம், பூரம், உத்திரம், இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல நட்சத்திரங்கள். சா இந்த நட்சத்திரங்கள்ல உங்கள் வாழ்க்கையில நபர்கள் ஏதாவது முக்கியமான நபர்கள் சந்திச்சாலோ அல்லது அந்த நட்சத்திர நாட்கள் ஏதாவது முக்கியமான செயல்கள் செய்யணும்னாலோ ஓரளவுக்கு நல்லா போகும். ஆனால் அவரவர் லக்னத்தையும் பொறுத்து இது மாறுபடும். ஸோ உங்கள் ஜாதகத்தை ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க, அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் வந்துட்டு இந்த நட்சத்திரங்களை ஃபாலோ பண்ணுற வேலையெல்லாம் பண்ணுங்க. சரியா? அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில முக்கியமான பிரச்சனைகளை கொடுக்கதும் முக்கியமான காலத்துல உங்களுக்கு சந்தோஷமா சப்போர்ட்டா இருந்து கை தூக்கி விடுறதும் சில குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் தான். அது சுக்கிரனோட நட்சத்திரங்களான பூராடத்துல லக்னமோ அல்லது ஜென்ம நட்சத்திரமோ அமைந்தால், பரணி நட்சத்திரத்துல ஜென்ம நட்சத்திரமோ லக்னமோ அமைந்தால், பூரம் நட்சத்திரம் சிம்ம ராசியில ஜென்ம லக்னமோ நட்சத்திரமோ அமைந்தால் அவர்கள் உங்களுக்கு ஆஹ் ஒரு முக்கியமான நபர்களாக வருவாங்க வாழ்க்கையில. அவர்களாலேயே மன வருத்தமும் நிறைய அனுபவிப்பீங்க. அதே மாதிரி ரிஷபராசி ரோஹிணி ரிஷபராசி ரிஷப லக்னம், துளாராசி துலா லக்னம், இந்த லக்னங்கள்லையும் நட்சத்திரங்க ராசிங்கள்லையும் வரக்கூடியவங்களுடைய இதையும் பார்த்துக்கணும். ஏன்னா இவர்கள் உங்க வாழ்க்கைக்குள்ள வந்தாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாங்க, ரொம்ப காலத்துக்கு இருப்பாங்க. புரியுதுங்களா? சரி, ஓகே. இது வந்து என்னுடைய ஒரு ஆய்வு பதிவு. இதில் நான் ஏதாவது உங்களுக்கு சொல்லாமல் விட்டுருந்தேன்னு தோணுச்சுன்னா கமெண்ட்ஸில் எழுதுங்க, நான் பதில் சொல்கிறேன். தனிப்பட்ட ஜாதகங்களை கமெண்ட்ஸில் கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்ல மாட்டேன். அது கட்டண பதிவு, கீழே நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஜனன ஜாதக அமைப்புகளை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு நான் சொன்ன பலன்கள் ஒத்து போயிருந்தால் தயவுசெய்து கீழே எழுதுங்க. அது வந்து மற்றவர்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் படித்து பார்க்கும்போது. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் திருவோணமாக இருந்தால் இதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. லைஃப் லாங் அப்பப்போ போட்டு போட்டு கேளுங்க. ஸோ that இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்கள் மைண்டில் நல்லா ஏறும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.